அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். TRB EXAMS 2024 டிஆர்பியால் 2024 நடத்தப்படக்கூடிய எல்லா தேர்வுகளுக்குமே தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் அப்படிங்கிறது கம்பல்சரி. அதுக்கு நம்ம ஸ்கூல் புக்கை படித்தாலே போதுமானது தான். இப்போ நிறைய வினாக்கள் வந்து நம்ம பயிற்சி செஞ்சு பார்த்தாலே ஒரு ஐடியா வந்து நமக்குள்ளே கிடச்சிரும். இப்போ பார்க்கலாம். பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எது? முல்லைப்பாட்டு. கம்பராமாயணத்தின் குகப்படலம் இப்படியும் அழைக்கப்படும் கங்கை படலம். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் யார்? பாரதியார். கம்பராமாயணத்தில் அனுமனின் தலைமை பண்புகள் வீறு பெற்று விளங்கும் காண்டம் எது? சுந்தர காண்டம். ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்தது? பதினெண் கீழ்கணக்கு நூல் வகை. மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள் எது? திரிகடுகம், ஏலாதி. மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற பாடல் இடம்பெற்ற நூல் எது? மூதுரை. திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? வீரமாமுனிவர். பெரியாரை பேணித் தமரா கொளல். இதில் தமர் என்பதன் பொருள். தமர் அப்படின்னா துணைன்னு அர்த்தம். இந்த வரியில வந்து தமர் அப்படிங்கிறதுக்கு வந்து பொருள் வந்து துணை. கிடைத்தற்கரிய பேறுகளுள் எல்லாம் பெரும்பேறு. கிடைத்தற்கரிய பேறுகளுள் எல்லாம் பெரும்பேறு என்று வள்ளுவர் கூறுவது எது? பெரியாரை துணைக்கொளல். பெரியாரை துணைக்கொளல். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எது? திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர் யார்? அறிஞர் அண்ணா. சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவர் யார்? இராமலிங்க அடிகள். மூலிகை நோய் அறிந்து பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. ஆவாரம் அப்படின்னா சர்க்கரை நோய், வாழைப்பூ அப்படின்னா வயிற்றுப்புண், வல்லாரை நினைவாற்றல், முடக்கத்தான் இலை அப்படிங்கிறது மூட்டு வலி.
பலப்பம் பிடிக்க வேண்டிய சின்னஞ்சிறு விரல்களில் தீக்குச்சிகள் என்று குழந்தை தொழிலாளர் நிலையினை தனது புதுக்கவிதையில் படம் பிடித்து காட்டியவர் யார்? அப்துல் ரகுமான். முசிறி துறைமுகப்பட்டினத்தில் பந்தர் என்று பெயரிடப்பட்ட இடம் எது? பந்தர் என்று பெயரிடப்பட்ட இடம் அரேபியர் வணிகம் செய்த இடம். அரேபியர் வணிகம் செய்த இடம். பொறுத்துக. தோவாலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தோவாலை அப்படின்னா பூச்சந்தை, அதுக்கு பேர் தான் தோவாலை. அய்யலூர் அப்படின்னா ஆட்டுச்சந்தை, அய்யலூர்னா ஆட்டுச்சந்தை. ஈரோடு அப்படின்னா ஜவுளிச்சந்தை. நாகப்பட்டினம்னா மீன் சந்தை. இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. தோவாலை அப்படின்னா பூச்சந்தை, அய்யலூர் அப்படின்னா ஆட்டுச்சந்தை, ஈரோடுனா ஜவுளிச்சந்தை, நாகப்பட்டினம்னா மீன் சந்தை. மூவலூர் ராமாமிர்தம்மாள் வாழ்ந்த காலம் 1883லேருந்து 1962 வரைக்கும். சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என பாடியவர் பாரதியார். தமிழில் எகர ஒகர வரிசை எழுத்துகளில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் யார்? இது நம்மளுக்கு இந்த எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டவர்னு கொடுத்துருப்பாங்க, வீரமாமுனிவர். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி என கூறும் நூல் புறப்பொருள் வெண்பா மாலை. கிபி 2ஆம் நூற்றாண்டில் தாலமி என்பவரால் மல்லியர்பா என்னும் துறைமுகமாக சுட்டப்படும் பகுதி எது? இந்த மல்லியர்பா அப்படின்னா மயிலாப்பூர்னு அர்த்தம். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்னும் ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர் சட்டமேதை அம்பேத்கர். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என மணக்கொடை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் யார்? காயிதே மில்லத். அடுத்து பொறுத்துக. வீரமா முனிவர்னு கொடுத்துருக்காங்க. எந்த நாட்டில் வந்து பிறந்தாங்கன்னு போது வீரமா முனிவர் வந்து இத்தாலி, ஜியு போப்பு வந்து இங்கிலாந்து, கால்டுவெல் வந்து அயர்லாந்து, சீகன் பால்குங்கிறது ஜெர்மன். ஞாபகம் வச்சுங்க. வீரமா முனிவர் வந்து இத்தாலி, ஜியு போப் வந்து இங்கிலாந்து, கால்டுவெல் அயர்லாந்து, சீகன் பால்கு ஜெர்மன். கொய்யாக்கனி என்ற நூலை எழுதியவர் யார் என கண்டறிக. இந்த பாவலரேறு பெருஞ்சித்திரனார், அவருடைய நூல் தான் அது. கனிச்சாறு, ஐயை, கொய்யாக்கனி, பாவிய கொத்து அந்த இதெல்லாம் வருது. முதன் முதலில் 5ஆம் பிராயத்தில் வித்தியாபியாசம் செய்யும் பொழுது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தனர். உவேசா. மேற்கண்ட வரியில் இந்த வித்தியாபியாசம் நல்லா பாருங்க. வித்தியாபியாசம் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. கல்வி பயிற்சி அதுக்கு பேர்.
கூற்று 1, கூற்று 2. அந்த 1க்கு தான் 1 கொடுத்துருப்பாங்க, 2க்கு அது மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ தே போ மீனாட்சி சுந்தரனாரின் கானல் வரி புது வகையான ஆராய்ச்சி நூல், சரிதான். சிலப்பதிகார காப்பியத்தை கானல் வரி என்னும் பகுதியை மையமாக இயக்கிச் செல்வது என்னும் கொள்கையை இதன் மூலம் நிலைநாட்டினார், அதுவும் சரிதான். அப்போ இரண்டுமே சரிதான். திராவிட சாஸ்திரி என்று போற்றப்பட்டவர் பரிதிமாற் கலைஞர். சரியான விடையை மொழியுடன் பொருத்துக. வட்டார மொழி அப்படின்னா இருக்குது, வட்டார மொழி அப்படின்னு கொடுத்துருக்கிறது இருக்குது அப்படிங்கிறது தான் வட்டார மொழி. கிளை மொழின்னா நம்ம சொல்லலாம் கன்னடம், தெலுங்கு தான் கிளை மொழி. எழுத்து மொழின்னு என்ன சொல்லுவோம்னா நாளேடுகள். பேச்சு மொழி அப்படின்னா உணர்ச்சி மொழி. சரிங்களா? அனைவருக்கும் மிக்க நன்றி.